தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Mozhivanam கதையாடல் நிகழ்வில் தெலுங்கு சிறுகதைகள் குறித்து உங்களிடம் உரையாடலாம் என்றிருக்கின்றேன். அந்த பத்து தெலுங்கு சிறுகதைகள் அடங்கிய நூலுடைய பெயர் மகாவித்வான் என்கிற நூல் பெயர். இந்த நூலுடைய அட்டை படத்தை வந்து சந்துரு அவர்கள், ஓவியர் சந்துரு அவர்கள் சிறப்பாக வடிவமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த மகாவித்வான் என்ற தலைப்பில் அமைந்த பத்து சிறுகதைகளை வந்து தெலுங்கில் எழுதினவர் யார் அப்படின்னா நம்முடைய ஆந்திரா குப்பம் பல்கலைக்கழகத்துடைய, அதாவது திராவிட பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் தும்மல ராமகிருஷ்ணா அவர்கள். ஒரு துணைவேந்தராக இருக்கிறவர் ஒரு படைப்பாளியாக, ஒரு எழுத்தாளராக, ஒரு விமர்சகராக, சிந்தனையாளராக இருப்புங்கிறது ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். அந்த அடிப்படையில் thummalaramakrishna அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகள் காலகட்டத்தில் ரொம்ப வீரியமாக காத்திரமாக நிறைய எழுதியிருக்கிறார். அவர் எழுதிய கதைகள்லேருந்து இப்போவும் தொடர்ச்சியாக எழுதிட்டு இருக்கார். தினசரி நாளிதழ்களில், வார இதழ்களில், தெலுங்கில் வந்து நிறைய எழுதிட்டு இருக்கிறார். அவருடைய கதைகள்லேருந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பத்து கதைகளை அதே திராவிட பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறையில் பேராசிரியர் இருக்கக்கூடிய முனைவர் க மாரியப்பன் ஐயா அவர்கள் வந்து அந்த பத்து கதைகளை மொழிபெயர்த்து கொடுத்துருக்கிறார். இந்த கதைகள் எல்லாம் பல்வேறு இதழ்களில் வந்து வெளிவந்த கதைகள். அதுக்கப்புறம் அதை தொகுத்து வந்து அழகாக கொடுத்துருக்குறாங்க. அவர் தொடர்ச்சியாக இப்போ சமீப காலமாக தெலுங்கு கதைகளை, தெலுங்கு படைப்புகளை வந்து மொழிபெயர்த்து கொண்டே இருக்கிறாரு. ஆரோக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா மொழிபெயர்ப்புகளை வாசிக்கிற பொழுது தான் நம் நிலம் அடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சக நிலமாக இருப்பது, அடுத்து வெளி கடல் கடந்து இருக்கக்கூடிய வாழ்க்கையில் அவருடைய பண்பாட்டு கூறுகள், அவருடைய சடங்கு முறைகள், அவருடைய வாழ்வியல் அனுபவங்களை வந்து தெளிவாக அறிந்து கொள்ள முடியுது. அப்போ தான் நம்ம வந்து ஒரு ஒரு பரந்துபட்ட ஒரு உலகம் சார்ந்த ஒரு பார்வையும் புரிதலும் நமக்குள்ளே ஏற்படும் அப்படிங்கிறத இந்த மொழிபெயர்ப்பு படைப்புகள் வாயிலாக நம்ம அறிந்து கொள்கிறோம். இந்த நூலை வந்து அவருடைய அப்பாவுக்கு அது கணபதி அவர்களுக்கு வந்து சமர்ப்பணம் செஞ்சிருக்கிறாரு மாரியப்பன் ஐயா அவர்கள். இந்த நூலை வந்து வெளியிட்டவங்க யார் அப்படின்னா நம்முடைய நன்னூல் பதிப்பகம். அண்மையில் மிக காத்திரமான மிகச்சிறந்த நூல்களை வந்து தொடர்ச்சியாக வெளியிட்டிருக்காங்க. இப்போ ஜமாலனுடைய படைப்புகள்லாம் நிறைய வந்து நன்னூல் பதிப்பகம் கொண்டு வந்துட்டுருக்காங்க. அப்படியான ஒரு நல்ல பதிப்பகமாக நன்னூல் பதிப்பகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் இந்த நூலை வந்து பதிப்பிச்சிருக்கிறாங்க. முதற் பதிப்பு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி ரெண்டு, பக்கம் வந்து நூற்றி இருபது பக்கங்கள், விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபாய். இந்த இதில் பத்து கதைகள் தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த தொகுப்புக்கு வந்து பதிப்புரை வந்து நன்னூல் பதிப்பகத்துடைய நிறுவனர் மணலி அப்துல் காதர் எழுதியிருக்கிறாங்க. வேக வைத்த தேவதாரு இலை அப்படிங்கிற தலைப்பில் மொழிபெயர்ப்பாளர் மாரியப்பன் ஐயா அவர்கள் வந்து அவருடைய இந்த மொழிபெயர்ப்பு அனுபவம், இந்த கதைகள் பார்த்திங்கன்னா குறிப்பாக சித்தூர் மாவட்டத்துடைய வட்டார வழக்கு சார்ந்த சில சொற்கள், அதை எப்படி மொழிபெயர்ப்பில் உள்ள சிக்கல், யாரெல்லாம் உதவுனாங்க, இன்றைக்கி இதுக்குள்ளே எப்படி வந்து நான் இந்த தெலுங்கு சிறுகதையை மொழிபெயர்ப்புக்குள்ளே வந்த விஷயம், அதன் அது அதன் மீது ஏற்பட்ட ஒரு ஈர்ப்பு, இதை தொடர்ச்சியாக அவர் எழுதிட்டுருக்கிறாரு. அடுத்து வந்து நம்ம துணைவேந்தர் ஐயா அவர்கள் வந்து மண்ணெண்ணெய் தீபத்தில் தெரியும் விளிம்பின் முகங்கள் அப்படிங்கிற தலைப்பில் இந்த நூலுக்கு ஒரு பெரிய முன்னுரையில் இருக்கிறார். ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா அவருடைய வாழ்வியல் அனுபவம், அவர் பார்த்த மனிதர்கள், தன் கிராமத்தின் மீதான அவருடைய காதல், இது எல்லாத்தையும் இருக்கிறார். அவருடைய இலக்கிய அனுபவம், வாசிப்பு அனுபவம், அவருடைய ஆசிரியர் அனுபவம் எல்லாத்தையும் கலந்து கட்டி அதில் எழுதியிருக்கிறாரு. கண்டிப்பாக நம்ம வாசிக்க வேண்டிய தேவை இருக்குது. இந்த பத்து கதைகளுடைய பின்பக்கத்தில் மொழிபெயர்ப்பாளர் ச தேவதாஸ் அவர்கள் அவர்கள் வந்து ஆற்றாமை, ஆத்திரம், ஆவேசம் அப்படி அப்படிங்கிற தலைப்பில் இந்த பத்து கதைகள் இருக்கக்கூடிய விஷயத்தை சரியாக உள்வாங்கி மிக சிறப்பாக ஒரு அணிந்துரை இருக்கிறார். பாராட்ட வேண்டிய விஷயம் அது. இந்த இந்த கதைகளுடைய உள்ளடக்கம் என்ன, எந்த அரசியலை வந்து தெளிவாக பேசுது அப்படிங்கிறத அவருடைய முன்னோரு இது அணிந்துரை சிறப்பாக சொல்லுது. பின்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தும்மல ராமகிருஷ்ணாவுடைய நிழற்படம், அதுக்கு கீழே அவர் தேவதாஸ் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்த கதைகள் ஒரு காலகட்டத்தின் பதிவாகும், ஒரு சமூக ஆவணமாகும். கூட்டு குடும்பம் சிதைய தொடங்குவதும், சாதி இறுக்கம் கலகலத்து போவதும், கிராமமும் அதன் உயிர் நாடியான விவசாயம் சீர்குலைந்து போவதும், குறிப்பாக நிலப்பிரபுத்துவம் விரிசல் கண்டு பல்லிழித்து கொண்டிருப்பதன் சாட்சியம் அதுதான் இந்த கதைகள்ங்கிறார். சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு முற்றுப்புள்ளி காண துடிக்கும் அடித்தட்டு இளைஞனின் சீற்றம் இங்கே எழுதுகின்றது அப்படின்னு இந்த கதைகள் இருக்கக்கூடிய உள்ளடக்கத்தை ரொம்ப தெளிவாக அட்டையில் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. முதல் கதையை பார்த்தீங்க அப்படின்னா சவரப்பெட்டி என்கிற கதை. இது வந்து இந்த கதை வந்து ஒரு ஒரு நாவிதர் சமூகத்தை சேர்ந்த முகிலப்பா என்ப என்பவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை வந்து அவர் கதையால் இருக்கிறார். ஏன்னா முகிலப்பா வந்து காலங்காலமாக அந்த, ஏன்னா நமக்கு இன்றைக்கும் தெரியும், அதாவது கிராமங்களில் வந்து ஒரு மரத்தடிக்கு அடியில் வந்து முடி வெட்டிக்கிறது, இது இப்படியான சூழல் வந்து இன்னும் சில குக்கிராமங்களில் சாதி இறுக்கத்தோடு இருக்க கிராமங்களில் பார்க்குறோம். இப்போ இந்த முகிலப்பாவுடைய குடும்பம் ஒரு தலைமுறை தலைமுறையாக அங்கே இருக்கிற குடியானவர்களுக்கு, ஆதிக்க சமூகங்களுக்கு இந்த சவரம் செய்யக்கூடிய சேவையை வந்து செய்துட்டு இருக்கிறாங்க. அது ரெண்டு கிராமங்களுடைய அவங்களுக்கு பொறுப்பு. இப்படி ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஒரு நாவிதர் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆள் இருப்பாங்க. இந்த முகிலப்பா என்ன அப்படின்னா, அந்த குடியானவர்கள் என்ன சொல்கிறார்களோ, அதிகார சமூகத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் கேட்டுட்டு இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர், எதிர்த்து பேசாத ஒரு இயல்பான மனிதர். இவருடைய பண்புகளை பார்த்து அதே ஊரில் ஒருத்தர் பொண்ணு கட்டி கொடுக்குறாரு. அவருக்கு ஒரு நிலம் கிடைக்குது சீதனமாக. அந்த நிலத்தில் விவசாயம் தொட செய்ய தொடங்கும் போது அங்கே இருக்கிற ஆதிக்க சாதிக்க சேர்ந்த ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அவரை வந்து சவரம் செய்ய அழைக்கிறார். இவர் எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு அந்த விவசாய வேலையெல்லாம் விட்டுட்டு கிளம்பி போகிறார். அப்போ கிளம்பி போகிறப்ப அவர் வந்து உனக்கு பதிலாக நீ தாமதம் ஆகிட்ட, நீ சரியாக முன்ன மாதிரி இல்லை, சொல்கிற நேரத்துக்கு வரமாட்டா அப்படி இப்படின்னு அவர் மேலே ஒரு பழியை தூக்கி போட்டு, இனிமேல் நீ வந்து இந்த வேலையை இந்த ஊரில் செய்ய வேணாம், உனக்கு இது சொந்த ஊரும் கிடையாது, அதனால் வெளியூரில் இருந்து அங்கே வர வச்சிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்ட உடனே முகிலப்பாவுக்கு ஒரு பெரிய ஆத்திரமும் கோபமும் வருது. இந்த கோபத்தை வந்து அவர் வந்து வார்த்தையால் வெளிப்படுத்துகிறார். ஏன்னா இது வரைக்கும் கை கட்டிட்டு ஒரு அடிமையாக இருந்த ஒரு சூழலை வந்து ஒரு உடைத்தறியக்கூடிய ஒரு விஷயமாக முகிலப்பாவுடைய செயலை வந்து நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த ஆவேசத்தில் என்ன செய்கிறாரு, யோ நாராயணா, அந்த ஆதிக்க சமுத்திரம், இல்லாட்டி அவன் அப்பனை கூட எழுப்பி வச்சுக்கோ, நாலு தூத்தல் விந்தா உனக்கு ஆகிற உழவு எனக்கும் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதிக்க சமூகத்தை சொல்லிட்டு தன்னுடைய அந்த சவர கத்திகள் அடங்கிய அந்த பெட்டியை தூக்கி ஒரு வாய்க்காலில் வந்து தண்ணி ஓடக்கூடிய வாய்க்காலில் தூக்கி பழம் கொண்ட மட்டும் விசிறி எறிகிறாரு. விசிறி எறிஞ்சிட்டு இனிமேல் இந்த தொழில் வேணாம், ஒன்று வேணாம், நீ இந்த தொழில் செய்கிறதுனால நீ என்ன அடிமையாக வச்சிருக்கிற, அப்படி ஒரு தொழிலே எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு நான் விவசாயம் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குலத்தொழிலை தூக்கி எறிஞ்சிட்டு போகக்கூடிய ஒரு கதையாக இதில் இருக்குது. அதில் யோ நாராயணன் சொல்லும்போது அந்த ஆதிக்க சாதியில் இருக்கக்கூடிய அந்த அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவருக்கு ஒரு மாதிரி கூனி குறுகி போயிறாரு. இப்போ இந்த விடுபடல் வந்து ஒரு முக்கியமான விடுபடலாக ஒரு காலகட்டத்தில் இருந்திருக்கு அப்படிங்கிறத இந்த கதை வாயிலாக பார்க்குறோம். ரெண்டாவது கதை என்ன அப்படி பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் கண்ணீர் அப்படிங்கிற ஒரு கதை. இந்த கதை என்னென்னா ஒரு வித்தியாசமான கதை. இந்த தொகுப்புலேருந்தே ஒரு மாறுபட்ட இந்த தொகுப்புலேருந்து ஒரு மாறுபட்ட ஒரு மூணு கதைகள் இருக்குது. அதில் ஒரு கதை வந்து தாஜ்மஹால் கண்ணீர். தாஜ்மஹாலுக்கு பார்க்க போன புதுடெல்லிக்கு சென்ற ஒரு குடும்பத்தை பற்றி ஒரு சாமானிய மனிதருடைய வாழ்க்கையை பேசக்கூடிய கதையாக அமைஞ்சிருக்கு. புதைகுழி என்கிற கதை இன்னும் முக்கியமான கதை. ஏன்னா இன்றைக்கி ஒரு அந்த அவர் பேர் கூட கிருஷ்ணாரெட்டி. அந்த கிருஷ்ணாரெட்டிங்கிற இளைஞன் வந்து நகரத்தில் படிச்சுட்டு இருப்பார். ரொம்ப வருஷமாக கிராமத்தை விட்டு வெளியில் போய் நீண்ட காலமாக கிராமத்துக்குள்ளே என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரியலை. ஆனால் இன்னும் கிராமம் வந்து அந்த ஒரு ஒரு மேட்டிமை மனத்தோட ஜாதி இறுக்கத்தோடு ஒரு ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டுக்கிறது, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த குறிப்பாக மதுபான கடை கிராமத்துக்குள்ளே வர்றது, பழிக்கு பழி வாங்குகிற ஒரு மனநிலை, இப்படியான போட்டி பொறாமை எல்லாம் நிறைந்த ஒரு ஊர்களாக இருக்கும்போது அவங்க அண்ணன் வந்து படிக்காமல் இருந்தவொடனே அவங்க குடும்பமே தூண்டி விட்டு அவன் அந்த ஊரில் வந்து மதுபான கடை வைக்கிறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறது, இப்படியான பல தொழில்கள் செய்யும்போது எதிர் போட்டியாளர்களை படுகொலை செய்யப்படுறாங்க. இந்த செய்தி வந்து அவனுக்கு தெரிஞ்சு அவங்க அப்பா ஒரு கடிதம் போடுறாரு, இனிமேல் நீ வீட்டுக்கே வர வேணாம், அங்கேயே இரு அப்படின்னு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இந்த செய்திகள்லாம் ஆற போட்டு அவர் ஊருக்கு வரும்போது தான் தெரியுது ஊர் எவ்வளோ அகோரமாக அந்த கிராமம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தையே உடச்சி தூக்கி எறிஞ்சிட்டு இனிமேல் கிராமம்னா ஒன்று வேணான்னு சொல்லிட்டு குடும்பத்தை உதறி வெளியே போகிறார். அப்பா அவங்க அப்பா உனக்கு திருமணம் பேசியிருக்க இருன்னு சொன்னோடனே அந்த திருமணத்துக்காரங்க ஆளாரே அவர் வந்து சொல்கிறாரு, அவங்க வந்து மிக முக்கியமான ஒரு அரசியல் சார்ந்த குடும்பம், பெரிய பணக்காரங்க, அப்படி கொடுப்பாங்க இப்படி கொடுப்பான்னு, எனக்கு உத்தியோகம் இல்லாமல் படிப்பும் இல்லாமல் எனக்கு கல்யாணம் வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு அந்த கிராமத்தை புறக்கணித்து விட்டு அந்த சாதி இறுக்கத்தோடு இருக்கக்கூடிய அந்த கிராமத்தை தூக்கி எறிஞ்சு தன்னுடைய பேக்கை தூக்கிட்டு திரும்பி படிக்கிறதுக்கு போகிறது மாதிரியான ஒரு அவர் வந்து ஒரு ஆய்வு மாணவராக இருப்பார் நகரத்தில். அப்போ ஒரு கிராமத்தை புறக்கணிக்கக்கூடிய, ஏன் கிராமத்தை புறக்கணிக்கணும்னா இன்னமும் இப்படி இந்த கிராமம் வந்து இப்படி இவ்வளோ அபத்தமாக மாறிடுச்சு, ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டுருச்சு அப்படின்னு அந்த கிராமத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு இளைஞனுடைய வாழ்வியலை பேசுகிறது தான் புதைகுழி அப்படிங்கிற கதை. இதுக்குள்ளே நிறைய வசனங்கள் இருக்குது, நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் எழுதிய அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். இந்த கிராமம் எவ்வளவு அகோரமாக இருக்குது அப்படிங்கிறத அழகாக எழுதியிருப்பார். அப்புறம் உதிர்ந்த கவலை அப்படிங்கிற ஒரு கதை. இது வந்து இதுவும் ஒரு அடிமையிலிருந்து விடுபடக்கூடிய ரெண்டு வெளிமுநிலை ஆட்களுடைய வாழ்வியலை பேசக்கூடிய கதையாக இருக்கும். ஒருத்தர் வந்து முனியப்பன், இவர் வந்து ஒரு ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தராகவும், நாவிதர் சமூகத்தை சேர்ந்த ராமண்ணா ஒருத்தராகவும் காட்டுவாங்க. ஒரு ஒரு புளிய மரம், இந்த ரெண்டு புளிய மரத்துக்கு அவங்க பிள்ளைங்க போட்டு அடிச்சுக்கிறாங்க. இந்த புளிய மரம் யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறதுக்காக அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கர்ணன் தொ தொழில் இருக்கக்கூடிய அவர் வந்து அந்த ஊருக்கு வந்து பெரிய மனுஷன் மாதிரி அந்த கர்ணன் நகரத்தை அந்த க கர்ணம் தொழில் அப்படின்னா அந்த விஏஓ மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு கிராம நிர்வாக அலுவலர் மாதிரி. அவருக்கு தான் அந்த ஊரில் என்ன நிலம் இருக்கோ எல்லாம் தெரியும், என்ன பட்டா போடணும் எது எல்லாமே தெரியக்கூடிய ஒரு ஆள். அவர் என்ன பண்ணுறாரு, இந்த புளிய மரம் பெரம்போக்குள்ள இருக்குது, பெரம்போக்குள்ள தான் இருக்குது, இவங்க தேவையில்லாத சண்டை போட்டுருக்காங்க அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லாமல் இந்த விஷயத்தை அப்படியே ஆற போட்டு ரெண்டு பேரையும் சண்டை மூ சண்டை மூட்டி விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே அவர் வந்து ரெண்டு பேரையும் பயன்படுத்திக்கிறார். ஒருத்தர் வந்து முனியப்பன் குடும்பத்தை மாடு மேய்க்கிறதுக்கு, வீட்டு வேலை செய்கிறதுக்கு பயன்படுத்துறது, இவரை வந்து ராமண்ணா வந்து சவரம் செய்வதற்கு பயன்படுத்துறது. அப்போ இந்த இந்த சண்டை நீடிச்சுட்டே இருக்கும்போது அங்கே நாடக நடிக்க சொல்லிக் கொடுக்க வந்த வேங்கடசாமி அப்படிங்கிறவர் இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இந்த விஷயத்தை வெளிப்படையாக சொல்லி அவங்கள வந்து புரிய வைக்கிறார். டேய் இதாண்டா பிரச்சனை, நீங்கள் ரெண்டு பேரும் ஏன்டா கீழே இருந்து சண்டை போட்டுருக்கீங்க, மேலே இருக்கவன் இதை தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான், நீ திரும்பி நில்லு அப்படின்ட்டு அவங்கள திருப்பி போடக்கூடிய விஷயமாக இந்த கதையை வந்து உருவாக்கியிருக்கிறாரு. அப்புறம் தான் ரெண்டு பேரும் திட்டமிடுறாங்க, ஆமாம் நமக்குள்ளே ஏன் அடிச்சுக்கணும், அவன் தான் வந்து நம்மளை இப்படி பயன்படுத்திக்கிறானே அப்படின்ட்டு, இனிமேல் நீ வீட்டுக்கு வேலைக்கு போவேனா, நானும் சவரம் செய்ய போவேனா அப்படிங்கிறதோட இந்த கதையை வந்து எழுதியிருப்பார். அப்புறம் ஒரு மாலை பொழுது என்கிற கதை, இது ஒரு வேற ஒரு தனி மனித அனுபவம். ஒரு ஒரு மாலை நேரத்தில் தன்னுடைய நண்பனுக்காக காத்துட்ருக்கிற குட்டிச்சோரில் ஏறி உட்காந்துக்கிட்டு, சுற்றுச்சுவரில் ஏறி உட்காந்துக்கிட்டு, அங்கே போகிறவங்களை பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு இந்த உலகத்தை கண்காணிக்கிற கவனிக்கிற இந்த அனுபவத்தை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு மனநிலையில் இந்த கதையை எழுதியிருப்பார். இது ஒரு மாறுபட்ட கதை, இந்த கதைகளில் இருந்திருக்கக்கூடிய மாறுபட்ட கதை. அந்த கதையோட அமைப்பும் வடிவம் உரையாடல் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். அதில் பல விஷயங்களை உரையாடல், இலக்கிய அரசியல், ஊழல் நிறைய பேசியிருப்பார் அந்த கதையில். முக்கியமான கதை டாக்டர் குருநாதன் அப்படிங்கிற கதையும் குறிப்பிடத்தக்க கதை. ஏன்னா ஒரு ஒரு நண்பரை வந்து ஒரு ப கல்லூரி படித்த ஒரு நண்பரை வந்து சந்திப்பார் ஒரு விடுதியில், உணவு விடுதியில். அப்போ ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. அப்போ அந்த டாக்டர் குருநாதன்ங்கிறவர் கல்லூரி படிக்கிற காலத்தில் ரொம்ப பெரிய படிக்கிறவரோ, ரொம்ப பிரில்லியண்ட்டோ, நிறைய புத்தகம் படிக்கிறவரோ எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஆள் திடீர்னு பார்த்தா ஒரு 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 பெரிய பேராசிரியராக வந்து நிற்பார். அப்போ பேராசிரியர் வந்து நிற்கும்போது இந்த இந்த நம்பருக்கு, இந்த கூட இருந்த நண்பருக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாயிரும். என்னடா இது, நாம் இவ்வளோ நாளாக படிக்கிறோம், எழுதுகிறோம், ஏதோ பண்ணுறோம், சமூகத்தை பற்றி யோசிக்கிறோம், நமக்கு கிடைக்கலையே அப்படின்ட்டு ஒரு வருத்தத்தோடு இருக்கிறதாக இந்த கதையை சொல்லியிருப்பார். அப்போ அவர் குருநாதன் சொல்லுவார், சமகாலத்தோட வாழ பழகிக்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு நீண்ட இது இருக்கும், இல்லைன்னா நீ பொழைக்க முடியாது, இது எந்த காலத்தில் இருக்கிற நீ அப்படின்னு சொல்லுவார். அப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா ஒரு குறிப்பாக எந்த திறமையும் இல்லாத ஒருத்தன் வாழ்க்கையில் முன்னேறிட்டு போகிறானே அப்படிங்கிற அந்த சமூக யதார்த்தத்தை புரிஞ்சுக்க முடியாத இருக்கக்கூடிய ஒரு மனக்குமுறலை பேசுவதாக அந்த கதை வந்து அமைஞ்சிருக்கு. முக்கியமான ஒரு கதை அது. அடுத்து மகாவித்துவான் என்கிற கதை. இது வந்து ஒரு சாதிய, ஏன்னா குறிப்பாக வந்து நம்ம ஊரில் வந்து இசை கலைஞர்களை, இசையை, இசை கருவிகளை வந்து சாதியாக பார்க்கக்கூடிய ஒரு சமூகம் காலங்காலமாக இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த கண்ணதாசன் என்கிற ஒரு இளைஞன், அவங்க அப்பா வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த ஊரில் வந்து நாதஸ்வரம் வாசிக்கிறவர். அவர் அங்கே ஈர துக்க வீடு, சந்தோஷ வீடு, எல்லா வீடுகளுக்கும் இருக்கக்கூடிய. அப்போ அவர் கலைஞனாக இருந்தால் கூட அவர் சாதியை காரணம் காட்டி, அவர் வந்து நாவிதர் சமூகத்தை சேர்ந்தவர் இருப்பார். சாதியை காரணம் காட்டி அவரை புறக்கணிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் என்னென்னா அவருடைய பையனை வந்து அங்கேயே வேலை செய்கிற ஒரு குருக்களாக இருக்கக்கூடிய கோயிலில் குருக்களாக இருக்கிற ஒருத்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவன் பையனுக்கு நல்ல பாட்டு பாடுற திறமை இருக்குது, அவனை இதிலிருந்து டைவெர்ட் பண்ணி விடு அப்படின்னுவார். உடனே ஒரு வித்வானாக போட்டோம், நல்லா பாடட்டும் அப்படின்னு அனுப்பி விடுவார். அவனு போய் படிச்சுட்டு மிகச்சிறந்த ஒரு பாடகராக மாறிடுவான். ஊர் ஊருக்கு பாடுவான், எல்லாம் ரசித்து கேட்டுட்டு இருப்பாங்க. ஒரு நாள் என்ன ஆகிடும் அப்படின்னா, அவனுடைய பாடலை அவ்வளோ பாராட்டிகிட்டு இருந்தவங்க அவன் என்ன சாதின்னு தெரிஞ்ச பின்னாடி அவனை புறக்கணிக்க முயற்சி பண்ணக்கூடிய அந்த சமூகத்தை அடையாளப்படுத்துகிறாரு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அவனே வந்து எல்லாத்தையும் இப்படி சாதியாக பார்க்குற சமூகத்தில் நம்ம இசையை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு அதுலேருந்து உடைபட்டு வர்றான். திரும்ப அப்பா விட்ட அந்த நாதஸ்வர இதையே வந்து அந்த ஊரில் இறந்து போன அந்த குருக்கள் இறந்து போன அந்த நிகழ்வுக்கு அந்த நாதஸ்வரத்தை திரும்ப எடுத்துக்கிட்டு போகிறதாக எழுதுறாரு. இதுதான் அந்த நூலுடைய இதில் ரொம்ப அழகாக இந்த அட்டையில் அவங்க கொடுத்துருப்பாங்க. சாதி துர்நாற்றத்தில் சிதை நாற்றம் அடிக்கின்ற சவங்களை தூக்கத்திலிருந்து எழுப்புவதற்காக மகாவித்வான் நாதஸ்வரத்தை கையில் எடுத்தவாறு மௌனமாக புறப்பட்டான். இந்த நிலத்தில் எங்கே தோண்டினாலும் சாதிய வன்மத்தை மண் குரல் கொடுத்து சாட்சி சொல்லும். அந்த குரல் ஓசை இதயத்தில் ஒலித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த வரிகள் எடுத்து இதில் போட்டிருப்பாங்க. அந்த கதை தான் மகாவித்வான் கதை. அந்த கதையை தான் இதுக்குடைய நூலுடைய தொகுப்புக்கு தலைப்பாக போட்டிருக்கிறாங்க. அப்புறம் அவமானம் என்கிற கதையும் அதே மாதிரி தான். ஐரலப்பா அப்படிங்கிறவர் அந்த ஊரில் இருக்கிற கர்ணம் தொழிலில் செய்யக்கூடிய ஒருத்தர் வந்து ஆதிக்க மனோபாவம் இருக்கிற ஒருத்தர். அவர் தான் அந்த ஊருக்கு எல்லாமே. அவங்க அப்பா வந்து இந்த சவரம் செய்கிற குடும்பத்திற்காக ஒரு பத்து குழி நிலத்தை வந்து கொடுத்துருப்பார் மானியமாக. இதே நிலத்தை அந்த கர்ணமாக இருக்கிறவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அந்த பணம் கொடுத்து அந்த ஐரலப்பாவுடைய அடுத்த தலைமுறையாள்கிட்ட காசு கேட்பார். என்னடா மனுஷங்க இவ்வளோ நாளாக நம்ம அந்த அவங்களுக்காக அடிமையாக இருந்து இவ்வளோ ஊழியம் செஞ்சுருக்கிறோம், நம்ம கொஞ்சம் கூட இரக்கம் காட்டாமல் இப்படி பணம் கேட்குறானே நிலத்துக்கு அப்படின்ட்டு பேசக்கூடிய. சரி, அவர் கேட்ட மாதிரி பணத்தை கொடுத்துட்டாரு. ஒரு நாள் வந்து அந்த ஆதிக்க சமூகத்தை சேர்ந்தவர் என்ன பண்ணுவார், இந்த ஐரலப்பாவை சவரம் செய்ய கூப்பிடுவார். அப்போ அவர் போனோடனே அவருக்கு அவமானத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற மனநிலையில், இல்லைங்க அந்த தொழிலை விட்டு நான் ரொம்ப நாளாச்சு, இப்போ நான் வந்து விவசாய தொழிலுக்கு வந்துட்டேன் அப்படின்ட்டு அவரை மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிட்டு வர்றார். இந்த கதை தான் வந்து அவமானம் அப்படிங்கிற பேரில் இந்த கதை வந்து எழுதப்பட்டிருக்கு. முக்கியமான ஒரு கதை. அடுத்து மண் அடுப்பு என்கிற கதை. இந்த கதை என்னென்னா கூட்டு குடும்பத்துடைய விரிசல். ஏன்னா இன்றைக்கி வந்து நகர்மயம், வேலைவாய்ப்பு, படிப்பு, கல்வி அப்படி இப்படின்னு அந்த கூட்டு குடும்பமாக இருந்த குடும்பம் வந்து எப்படி சிதைந்து போச்சு, ஒரு காலத்தில் இந்த குடும்பத்துக்குள்ளே என்னென்ன சம்பவங்கள் நடந்தது அப்படிங்கிறதாக இந்த கதை வந்து பேசுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கதைக்குள்ளே வந்து கூட்டு குடும்ப சிதைவை தாண்டி விவசாயம் வந்து விவசாயம் செய்வதை விட விவசாயத்துக்கு செலவுகள் அதிகம், விவசாயிக்கு வந்து ஒரு சின்ன கூலி கூட மிஞ்சாது அப்படிங்கிற விஷயத்த பேசுகிறது. அப்புறம் ஊருக்குள்ளே வந்து வட்டி, கந்து க இது கந்து கடை வட்டி, அப்புறம் வந்து யாராவது வெளியூரில் வந்து வந்து இங்கே குடியிருந்து அவன் நிறையா சம்பாதிக்கிற சூழல், இப்படி பல விஷயங்களை பேசுது. வறுமை, பொருளாதார பிரச்சனை, இப்படியான ரியல் எஸ்டேட் சிக்கல், இது எல்லாமே இந்த கதைக்குள்ளே வந்து கொண்டு வர்றாங்க. முக்கியமான கதை வந்து மண்ணெடுப்பு. கடைசியாக ஊர் பஞ்சாயத்து கதை இன்னும் சிறப்பான ஒரு கதை. ஒரு பெண் உரிமையை பேசக்கூடிய நாகம்மா அப்படிங்கிற ஒரு பெண்ணு அவனுடைய கணவன் கூட சண்டை போட்டுட்டு குழந்தையை தூக்கிக்கிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு வந்துடுறான். அப்போ அந்த ஊருக்காரங்கெல்லாம் பஞ்சாயத்து பேச நாகம்மா ஊருக்கு வர்றாங்க. அப்போ நாகம்மா வந்து பேசுகிறா, ஏற்று பேசுகிறா, அவரை கூப்பிடுங்க நாங்கள் கேட்கணும் அப்படின்னு. அப்போ நாகம்மா வந்து பெண் உரிமையை பற்றி பேசுகிறாங்க, குரல் கொடுக்குறாங்க. அவ்வளோ பேர் உட்காந்துருக்கிற மத்தியில், நீ என்னையா மனுஷன், அடிக்கடி குடிக்கிறது, சீட்டு விளையாடுறது, நான் வேலைக்கு போகிற காசு எடுத்து நீ செலவு பண்ணுறது, இதுதான் ஆம்பளைத்தனமா, இனிமேல் என்னால் வாழ முடியாதுன்னா வாழ முடியாது, இப்படிலாம் போய் சமாதானம் பண்ணி அந்த ஆணுக்கிட்ட வந்து என்னோட திரும்பி போய் வாழ முடியாது, நானும் என் குழந்தையும் வாழ்க்கையை பார்த்துக்கிறோம் அப்படின்ட்டு துணிச்சலாக அந்த ஊர் பஞ்சாயத்தில் பேசக்கூடிய ஒரு கதையாக அமைஞ்சிருக்கு. இந்த கதை வந்து அந்த ஆண் ஒடுக்குமுறைக்கு எதிராக நாகம்மாவுடைய குரல் ஒலிப்பதை பார்க்க முடியும். ஏன்னா இந்த பஞ்சாயத்து அப்படிங்கிற கல்ச்சர் வந்து இந்த எண்பது தொண்ணூறு காலகட்டத்தில் நம்ம பார்க்குறோம். ஆனால் இப்போவும் இந்த நிகழ்வு வந்து நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத இந்த கதைகள் வாயிலாக பார்க்குறோம். இந்த பத்து கதைகள் மிக முக்கியமாக ச தேவதாஸ் அவர்கள் சொன்ன மாதிரி சாதிய ஒடுக்குமுறை, இளைஞர் வந்து கிராமத்தை விட்டு வெளியேறது, சாதி இருக்கும், அப்புறம் வந்து அதை உடைக்க முயற்சி பண்ணுறது, பெண் சார்ந்த உரிமைகளை பேசுவது, இன்றைக்கி விவசாயத்துடைய நிலைமை, கூட்டு குடும்பத்துடைய சிதைவுன்னு பல விஷயங்களை வந்து இந்த கதைகள் வந்து பேசுது. அது டாக்டர் குருநாதன் கதையெல்லாம் முக்கியமான கதை. இன்றைக்கி சமூகத்தில் தான் நடந்துகிட்ருக்கு. குருநாதனுடைய கதையை நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். அதில் குருநாதன் வந்து இடையில பேசுவார், உலகம் அறிந்து நீ வாழ கற்றுக்கலைன்னா நீ பின்னுக்கு தான் தள்ளப்படுவ அப்படிங்கிற விஷயம் எல்லாம் மிக முக்கியமான கருத்தாக இருக்கும். கட்டாயமாக இந்த சிறுகதை தொகுப்பை வாங்கி படுங்க. தெலுங்கு சிறுகதைகள், சிறுகதைகளுடைய பெயர், தொகுப்புடைய நூலுடைய பெயர் மகாவித்வான் தும்மல ராமகிருஷ்ணா அவர்கள் தெலுங்கில் எழுதின கதைகளை தெலுங்கிலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் க மாரியப்பன் ஐயா அவர்கள். நூல் வந்து நன்னூல் பதிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நூலுடைய கிடைக்கும் இடத்தை நான் உங்களுக்கு வந்து என்னோட கீழே அந்த தகவல் பெட்டியில் நான் போடுறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு கதையாடலில் உங்களை சந்திக்கிறேன்.